யாராவது சொல்லுங்க. Prabhakaran ஐ கொன்னாச்சு, விடுதலை புலிகளை முற்றிலுமா அழிச்சாச்சு. இந்தியா உலக வல்லாதிக்க நாடுகளில் ஒரு நாடாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய ஆசிய கண்டத்தில் அதற்கு இணையான ஒரு துணைக்கண்டம், ஒரு பேரரசு. தலைமையை ஒழிச்சாச்சு, இயக்கத்தை அழிச்சாச்சு. எதற்காக தடை? என் அருமை தமிழ் சொந்தங்களே, யோசித்து பாருங்கள். உண்மையிலேயே இந்தியா, உண்மையிலேயே இந்தியா எல்லோரும் நேசிக்கிற ஒரு ஜனநாயக நாடென்றால் இல்லாத இயக்கத்திற்கு விதித்திருக்கிற தடையை நீக்க வேண்டும். இல்லை என்றால் இந்தியா கருத்து சுதந்திரமற்ற ஜனநாயகமற்ற மிகப்பெரிய சர்வாதிகார நாடு என்று தமிழ் சொந்தங்கள் நாங்கள் தெரு தெருவாக கத்துவோம். இதில் எந்த மாற்றமும் வேண்டாம். இது என்ன ஜனநாயக நாடு? என்ன ஜனநாயக நாடு? எல்லாம் எங்க ஐயா கூட சொன்னாங்க. எங்க அம்மா வந்து மருத்துவ வசதிக்கு வரும்போது அது திருப்பி அனுப்பிட்டது. பாகிஸ்தான்ல இருந்து முகமது தல்கா செகாவத்துங்கிற ஒரு சின்ன பையன் வரான். அவனுக்கு மறு கண்ணு அறுவை சிகிச்சை பொருத்தி மாற்று கண்ணை திருப்பி அனுப்புது. மாந்த நேயத்தை காட்டுது. இதய நோய் பாதிக்கப்பட்டு வருது, மாற்று இதயத்தை பொருத்தி ஒரு பெண்மணியை அனுப்புது. வாசிம் அக்ரம்ங்கிற அந்த வாசிம் அக்ரம்ங்கிற அந்த கிரிக்கெட் வீரருடைய மனைவி வரும்போது அவருக்கு வீசா முடிஞ்சிருது, அனுமதி முடிஞ்சிருது. ஆனாலும் தரையிறக்கி அவருக்கு வந்து மருத்துவம் செய்து பத்திரமாக பாதுகாத்து திருப்பி அனுப்புது. இதெல்லாம் ஏன் தெரியுமா அருமை சொந்தங்களே? ஏன் பாகிஸ்தான் பகை நாடாக இருந்தாலும் நாங்கள் அவர்கள் மீது மனிதநேயத்தோடு நடந்து கொள்கிறோம் என்று காட்டியதற்கு காரணம் இந்த மண்ணிலே நிறைந்திருக்கிற இஸ்லாமிய மக்களின் வாக்கை பெறுவதற்காக என்பதை என் அருமை தமிழ் சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் ஒரு குண்டை வீசிய உடனே உடனே நிறுத்த வேண்டும் என்று குரல் எழுப்பி கண்டித்த என் தேசம், ஒரு நாட்டிற்கும் இன்னொரு நாட்டுக்கும் போர் நடக்கும் போது கூட பயன்படுத்தக்கூடாது என்று தடை விதித்து வச்சிருந்த அத்தனை குண்டுகளையும் வீசினானே சிங்களன் எம் இனத்திற்கு எதிராக ஒரு குரல் கூட எடுத்து எழுப்பி கண்டிக்காமல் இருந்தது ஏன்? பாலஸ்தீனத்தில் பாலஸ்தீனத்தில் இருக்கிறவர்களுக்கு இஸ்ரேல் உணவை வரவிடாமல் தடுத்த போது இந்த செயல் கொடுஞ்செயல், அங்கே உணவு போவதை தடுக்க கூடாது இஸ்ரேல் என்று குரல் எழுப்பி கண்டித்த என் தேசம், யாழ்ப்பாணம் ராணுவ கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிற பகுதி, அதற்கே உணவு போக விடாமல் தடுத்தான் சிங்களன். இதை தண்டிக்காது, கட்டுப்படுத்தாது, தடுக்காது, குரல் எழுப்பி கண்டிக்காது இருந்தது ஏன்? இதையெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பாலஸ்தீனன் மீது குண்டு விழுந்தவனை ஏன் பதறியது? அக்கறை அல்ல, இங்கே இருக்கிற இஸ்லாமிய பெருமக்களின் வாக்குக்கு நாக்கை தொங்க போட்டு அலைந்தது.
நாங்கள் இஸ்லாமிய மக்கள் மீது பற்றுக்கொண்டவர்கள், நாங்கள் நேசப்பிரியர்கள் என்று காட்டுவதற்கு. என் அருமை தமிழ் சொந்தங்களே, நீங்கள் நினைக்கலாம் நாங்களும் தானே ஓட்டு போடுகிறோம், பிறகு எங்களை பற்றி கவலைப்படாமல் எதற்காக எம் இனத்தை கொன்றொழித்தது இந்த தேசம், இந்த அரசு என்று நீங்கள் எண்ணலாம். அவர்களுக்கு தெரியும், தமிழன் பணத்திற்காக இனத்தை காட்டி கொடுப்பான் என்று தெரிந்துதான் அவன் இந்த செயலை செய்தான். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதனால் தான் அம்மாவை திருப்பி அனுப்பியது. என்ன செய்ய முடிந்தது உன்னால? கண்டனம் செய்யலாம், சோறொட்டி விட்டலாம், உண்ணாவிரதம் இருக்கலாம், சோறு திங்காம பட்னி கிடக்கலாம், வேற என்ன செய்ய முடிஞ்சிட்டது உன்னால? சொல்லு பாப்போம். இதே சீக்கியம் ஒருத்தன் அம்மாவை அனுப்புவேன், பியாந்தி சிங்க அவனை பெத்தவங்க அவன் சொந்தக்காரன் மாமச்சனெல்லாம் நாடு கடத்தப்பட்டான அந்த நாட்டுல. பதில் சொல்லுமா அந்த நாடு? ஏன் ஒன்றரை கோடி சீக்கியம் இருக்கிறான் இந்த நாட்டுல, ஒன்றரை கோடி. நீ ஏழு கோடி இருக்கிற, ஏழு கோடி. ஒன்றரை கோடி சீக்கியனுக்கு இருக்கிற செல்வாக்கு உனக்கு ஒன்றும் கிடையாது. அவன் கால் செருப்பை கலட்டி சிதம்பரம் மூஞ்சில அரிஞ்சும் கேட்க எரிஞ்சும் கேட்க நாதி இல்லை. கண்டிக்க இந்த நாட்டுல குரல் எழும்புனதா? இந்த நாட்டின் முதலமைச்சர் சிதம்பரம் மூஞ்சியில சீக்கியம் எரிஞ்சது தப்பு என்று சொன்னாரா? இல்ல சிதம்பரம் தான் சொன்னாரா என் மூஞ்சில சீக்கியம் செருப்பில் எரிஞ்சது தப்புன்னு? எப்படா தமிழ மானம் எப்படி விளங்கும்? எவன் என்னை மதிப்பேன் உலக நாட்டுல? எவன் மதிப்பேன் என்னைய? காரி துப்ப மாட்டான். அவன் மூஞ்சில செருப்பால் அடிச்சவனுக்கு லட்ச லட்சமா பணத்தை கொடுக்குறான் சீக்கியம். அகாலிதளம் கட்சி கூப்பிட்டு நீ பாராளுமன்ற தேர்தலை நில்லுங்குது. கனடால கூப்பிட்டு பாராட்டு வைக்கிறான் சீக்கியம் அவனுக்கு. கனடா நாட்டுல பணத்தை அள்ளி கொடுக்குறான். இந்த நாட்டுல அவனும் தான் பத்திரமா வந்து போறான். யோசிச்சு பாருங்க. இந்த நாட்டுல பாரதத்தின் பிரதமர் மன்மோகன் சிங் வர பெரிய அறிவாளி எவனும் இல்லைன்னு அவருக்கு வேலை கொடுத்துருக்காங்க. அவரே பத்து முறை பிரதமர் ஆக்கியிருக்காங்க. தெரிஞ்சுக்க, இன்னும் ஒரு முறை சீக்கிய மக்களால் தன் குடும்பத்துக்கு பாதிப்பு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அதை நீ புரிஞ்சுக்க. நீ இது தெரியாம நீ நம்ம மன்மோகன் சிங் டாக்டர், அவர் தான் பெரிய பேதை. இந்தியாவை ஏறக்குறைய பிச்சு பிச்சு அடமான வச்சுட்டாங்க. அதை தடுத்து போராடுறாங்க மாவோயிஸ்ட், அவனை தீவிரவாதி ஆக்கிட்டு இருக்காங்க. நீ புரிஞ்சுக்க, உன்னை தெரிஞ்சுக்க. நீ இந்த நாட்டுல மான உணர்வோடும் இன உணர்வோடும் நிக்கிற மரத்தமிழ் வீரர்கள் மாவோயிஸ்ட், அதை நீ புரிஞ்சுக்க. நீ எவனவன் அடக்குமுறைக்கு இந்த மக்களை ஆளாக்கி அச்சுறுத்தி ஆண்டாண்டு காலமாக உழைத்து உழைத்து வாழ்கிற இந்த மக்களை ஒடுக்க நினைக்கிறானோ அவனை அழிக்க துடிக்கிற வீரர்கள் அவங்க. புரிஞ்சுக்க நீ. அவங்க மட்டும் இல்லைன்னா, அந்த மாதிரி கொஞ்சம் பேர் இல்லைன்னா இந்த நாடு என்னைக்கு அடமானமாயிருக்கும். வித்து தின்றுப்பான், இப்பவே தின்ட்டான். உனக்கு என்ன இருக்கு இந்த நாட்டுல? நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற ரிலையன்ஸ் ஃப்ரெஷ்னு வச்சிருக்கிறான், பூரா கடை வச்சிருந்தான், பூரா தெருவில் நிக்கிறான். ஞாபகம் வச்சுக்க. என் அலுவலகத்துக்கு பக்கத்துல ஐம்பது பேர் என்னை கைது பண்ணி விடுது காவல்துறை. என்ன செஞ்சான்? தெருவில் படுத்து கிடந்தான். என்ன எதுக்கு வந்தான் அவன் சேலத்துல இருந்து? வீடு கட்டி கொடுக்க. எவனுக்கு? எவனுக்கோ இந்த நாட்டுல படுக்க இடம் இல்ல, ரோட்ல படுத்து கிடந்தான், கைது. கேட்க நாதி இருக்கா? நினைச்சு பாரு நீ. ஒண்ணு கிடையாது உனக்கு, ஒழுங்கா இருந்துக்க. சாலை கிடையாது. முன்னாடி எல்லாம் ரோட்ல போகும்போது கொப்பம் ரோடா பார்த்து போடான்னு சொல்லுவேன். அப்படிலாம் சொல்லாத, ஆமா என் அப்பம் ரோடுன்னு சொல்லுவான். ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒரு தடவை காசு கொடுக்கிற. எவனாவது கேள்வி எழுப்ப முடியுமா? ஒரு தேசம் சொல்லுது தேசிய நெடுஞ்சாலை என்று பெயர் வைக்கிறது. நெடுஞ்சாலைக்கு சொந்தக்காரன் யார்? தனி மனிதன், எவனோ ஒரு தனிப்பட்ட முதலாளி. ஒரு நாட்டில் தேசத்தில் சாலையவே ஒழுங்கா போட்டு தர வக்கில்லாத தேசம் என்னைக்கு வல்லரசாகி கிழிக்க போகுது? யோசிச்சு பாரு. இந்த சாலையை சரியாக போட்டு மக்களுக்கு இலவசமாக வரி செலுத்தாமல் பயணிக்கிறதுக்கு வசதி செய்ய தராத தேசம் எப்படி சரியான தேசமாக இருக்கும்? அதுக்கு என்ன சொல்லுது? அதையெல்லாம் நிர்வகிக்க பணம் இல்லை. இத்தனை பெரிய தேசத்தை கட்டி நிர்வகிக்கிற அரசிடம் இல்லை பணம். இந்த நாட்டின் குடிமகன் ஒருவனிடத்திலே இருக்குது பணம். இது எவ்வளவு மோசமான ஒரு நிலைப்பாடு என்பதை என் அருமை தமிழ் சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரோட்டை ஒரு தனி மனுஷன் போட்டுறான், நாட்டால முடியல. அப்ப யாருக்கிட்ட அரசு இருக்கு, யாருக்கிட்ட நாடு இருக்குன்னு நீ நினைச்சுக்க. இந்தியா தனிப்பட்ட நூறு முதலாளிகளின் நாடு, தமிழ்நாடு கருணாநிதி ஜெயலலிதா நாடு. புரிஞ்சுக்க. எங்க ஐயா ராமதாஸ் தமிழ்நாட்டை ரெண்டா பிரிக்கணும் ரெண்டா பிரிக்கணும்ன்ற பிரிச்சாச்சு. மதுரையை தலைநகராக வச்சு அழகிரி ஆள்றாரு, சென்னையை தலைநகராக வச்சு ஸ்டாலின் ஆள்றாரு. இவர் எதை இது தெரியாம பிரிக்கணும் பிரிக்கணும்னு எப்படி பிரிப்ப? யாரு பிரிக்கிறது? இவர் வந்து இவருக்கு பட்டம் சுட்டுவார், இவர் இவருக்கு பின்னாடி அவர் மகனுக்கு பட்டம் சுட்டுவார், அவர் அவருக்கு பட்டம் சுட்டுவார், அவருக்கு பின்னாடி அவர் மகனும் சுட்டுவார். இங்க கூடி இருக்கணும் நக்கி திண்டுச்சா என்ன பண்ணுவ நீ? இதை நாங்க ஆள்றதுக்கு துடிக்கிறது, வாழ்றதுக்கு துடிக்கிறோம்யா. இந்த மண்ணுல வாழ்றதுக்கு போராடுறோம். அடிப்படை உரிமைகளை இழந்து நிற்கிற என் தமிழ் சொந்தங்களின் உரிமையை பெற்றுத்தர போராடுவதற்கு துடிக்கிறோம். புரிஞ்சுக்க.
என் இனத்திற்கு எல்லா உரிமைகளையும் பறிபோகிறத. முல்லை பெரியாரில் தண்ணி தர மறுக்கிறானே, காவிரியில் தண்ணி தர மறுக்கிறானே, ஒகேனக்கல் கூட்டுக்குடிநீர் திட்டத்தை நிறைவேற்ற விடாமல் தடுக்கிறானே, எல்லாம் பறிபோகிறதே. எங்கள் உரிமையை கேட்பதற்கு நின்று போராடுவதற்கு ஒரு இடம் இந்த நாட்டில் உண்டா உனக்கு? சென்னையில் அனுமதி எழுதி கேட்டுப்பாரு. எந்த மக்களும் நடமாடாத சேப்பாக்கம் ஒரு இடத்துல கொடுப்பான். இங்க நின்று கத்துனா கத்து, செத்துனா செத்து, எப்படியோ போக முடியும். ஏதோ மானமுள்ள ஒரு தமிழர் இந்த நாட்டில் இருக்கிறனால எங்க ஐயா ஏதோ குறைஞ்ச காசுக்கு இந்த பள்ளிக்கூடத்தை கொடுத்து கொடுத்து உதவுறாரு தெய்வநாயக ஐயா. அதுவும் இல்லைன்னா seeman நின்று இங்கேயும் பேச முடியாது, சென்னையில் எங்கேயும் பேச முடியாது, வெளியூர்லேயே பேச முடியல, இங்க எங்கே பேச முடியும்? ஏன் பேச முடியாது? seeman தமிழன், நான் பேச முடியாது. நான் ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது என் சாதி பேரில் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருந்தேன்னா நல்லா வளர்த்து விடுவான், காசு கொடுத்துப்பான், எனக்கு நிறைய பாதுகாப்பை கொடுப்பான். ஐயா வந்திருக்காரா seeman ஐயா இருக்கட்டும்பான். நானும் திராவிடம்னு ஒரு திராவிட கட்சி ஆரம்பிச்சேன்னா நல்லது நல்லது, சுத்திட்டு இங்கே தான் வருவான் ரெண்டு சீட்டுக்கு. சாதினா அப்படி கை கட்டி நிற்பான், ஐயா எங்க சாதிக்கு ரெண்டு போட்டு கொடுங்க ஐயா. இவன் என்ன செய்யறான்? தமிழங்கிறான். சும்மா இருக்கானா? உலகம் பூரா ஒன்றிணைப்போம்ன்றான். உலகம் பூரா ஒரே.